புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எங்களுக்கு கொடுத்தார். பொது வாழ்க்கை என்றால் என்ன? இந்த அந்த அரங்கத்திலே உட்கார்ந்து இருக்கிற யார் வேண்டுமானாலும் எந்த பதவிக்கு வரலாம். அது கட்சி களத்திலே நிறுத்துகிற போது மக்கள் அங்கீகரிப்பார். ஆனால் இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்திலே பட்டவர்த்தமாக சொல்லுகிறார். ஏன் தெரியுமா அந்த தைரியம் அவர்களுக்கு வந்தது? மக்கள் பழக்கப்பட்டு விட்டார். வாரிசு அரசியல் என்று சொன்னால் மக்களுக்கு தெரியவில்லை. குடும்ப அரசியல் என்று சொன்னால் மக்களுக்கு தெரியவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் மிக பொறுமைசாலி. வாரிசு அரசியல் என்று சொன்னால் அது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய பேராபத்து. குடும்ப அரசியல் என்று சொன்னால் அது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய பேராபத்து. ஆகவேதான் இன்றைக்கு எல்லா கட்சிகளும் இன்றைக்கு இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்பாவுக்கு தாத்தாவுக்கு பிறகு பேரன், மகன், பேரப்பிள்ளை, கொள்ளு பேரன் என்று சாசனம் எழுதி வைத்து விட்டால் எதற்காக மக்கள் உழைக்க வேண்டும்? என் அருமை அண்ணன் மரியாதைக்குரிய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் எத்தனை முறை சிறை சென்றிருப்பார்? எத்தனை முறை அவரை மாற்று தலைவர்கள் எல்லாம் தலைவர்கள் கட்சி தலைவர்கள் எல்லாம் விருதுகிற போது இல்லை நான் திமுகவில் இருப்பேன் என்று உழைத்தாரே, அவரை தள்ளி வைத்து விட்டு இவரை முன்னாடி உட்கார வைக்கிற போது அந்த புகைப்படத்தை பார்ப்பதற்கு எதிர்கட்சியாக இருக்கிற எங்களுக்கே இதயம் சுக்குநூறாக நொறுங்குகிறத. அந்த ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அந்த மூத்தவருடைய இதயம் வெடித்து சிதறி இருக்கும் என்பதிலே உண்மை, அது சத்தியம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முகத்தை பார்க்கிற போதே தெரியும். எதற்குமே ஒரு வரைமுறை வேண்டாமா? ஒரு மரபு வேண்டாமா? ஏன் அதற்கு இவ்வளவு அவசரம்? நேற்று திரைப்பட நடிகர், நேற்று முன்தினம் திரைப்பட நடிகர், நேற்று சட்டமன்ற உறுப்பினர், முந்தா நேற்று அமைச்சர், இன்றைக்கு துணை முதலமைச்சர், நாளைக்கு முதலமைச்சர். தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை அப்படி நடந்ததே கிடையாது. கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே ஐம்பெரும் தலைவர்களோடு நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அண்ணா தம்பி என்ற அந்த குடும்ப உறவை உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குகிற போது முதலிலே பதினைஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதற்கு பிறகு ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், அதற்கு பிறகு ஆட்சி கட்டிலே வருகிறார். அப்போது கூட அண்ணா அதுக்குள்ளேயும் நம்ம ஆட்சி கட்டிலே வந்து விட்டோமா, இன்னும் உழைக்க வேண்டியது இருக்கிறதே என்றுதான் அண்ணா சொன்னார். ஆனால் திரைப்படத்திலே வருவதை போல இந்த ஒரு வார காலத்துக்குள்ளாக, இந்த பத்தாண்டு காலத்துக்குள்ளாக, இந்த இருபது ஆண்டு காலத்திற்குள்ளாக அல்லது இந்த முப்பது ஆண்டு காலத்துக்குள்ளாக அவர் உழைத்திருக்கிறார், இந்த கழகத்திற்காக பாடுபட்டிருக்கிறார். அதுல அவங்க சொல்றாங்க, அவர் உதயநிதி என்னைக்கு காலடி எடுத்து வச்சாரோ அன்னையிலிருந்து திமுகவுக்கு வெற்றியோ வெற்றி. அப்பதான் ஸ்டாலின் இதுக்கு முன்னாடி வெற்றியே பெறலன்னு நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்களா?
உதயநிதி ஸ்டாலின் எந்த தேர்தலிலே காலடி எடுத்து வைத்து தலையிட்டாரோ அதிலே வெற்றி பெற்றிருக்கிறார். பாராளுமன்றத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார், சட்டமன்றத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார், இந்த பாராளுமன்றத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படின்னா தலைவர் முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் வெறும் பயலா, வெற்று பயலா, ஜோக்கரா என்னன்னு எங்களுக்கு புரியல தமிழ்நாட்டுக்கு. உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக உடனே முதலமைச்சர் சொல்றாரு, அவர் எனக்கு துணையாக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அல்ல, மக்களுக்கு துணையாக தான் இருப்பார் என்று ஒரு புதிய விளக்கத்தை கொடுக்கிறார். ஆக எதற்காக நான் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், பொது வாழ்க்கை இங்கே உட்கார்ந்திருப்பவர்கள் எல்லாம் எந்த நம்பிக்கையிலே உழைக்கிறார்கள்? காலையிலிருந்து மாலை வரை இருபத்தி நான்கு மணி நேரம் இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து விடாதா? இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கருப்பையா சட்டமன்ற உறுப்பினர், மாணிக்கம் சட்டமன்ற உறுப்பினர், தமிழரசன் சட்டமன்ற உறுப்பினர், நீதிபதி சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தின் அமைப்பு செயலாளர் அண்ணன் மகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர், நான் மூன்று முறை தேர்தலில் நின்றிருக்கிறேன். மூன்று முறை இன்றைக்கு இரட்டை இலையிலே வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு உதயகுமார் முகம் அல்ல, வெற்றி முகம் புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தலைவரும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இது எப்படி சாத்தியம்? இது ஜனநாயகத்தினுடைய கட்சி என்கிற அடிப்படையிலே தானே நம்பிக்கையோடு தம்பி விரையிலிருந்து சென்னையிலிருந்து ஒவ்வொரு கூட்டத்திலும் சோழ வந்தாலே தவறாது கலந்து கொள்கிறார். நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்து விடாதா? இந்த தொண்டர்களோடு நாமும் பழகுறோமே என்று இந்த நம்பிக்கை தானே இந்த பொது வாழ்க்கையில நாம் உழைக்கிற போது. இல்லை இல்லை என்று பட்டா போட்டு விட்டால் அவர் எப்படி சென்னையிலிருந்து ட்ரெயினை பிடிச்சு பஸ்ஸை பிடிச்சு வருவார்? அப்படியானால் யாரு வேண்டுமானாலும் பொது வாழ்க்கையில வரலாம் என்பதுதானே ஜனநாயகம். அந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திருக்கிறாரே. உங்களிடத்திலே மெஜாரிட்டி இருக்கிறது, கவர்னரிடத்திலே நீங்கள் கொடுத்தால், முதலமைச்சர் பரிந்துரை கொடுத்தால் அதை கவர்னர் உடனடியாக அறிவித்து விடுவார். அது சட்டம் எல்லோருக்கும் தெரியும். சட்ட நியாயம் பேசுவதல்ல ஜனநாயகம். உதயநிதி துணை முதலமைச்சர் திமுகவிலே நீங்கள் உருவாக்குகிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விமர்சனம் செய்கிறது என்று நீங்கள் எளிமையாக அதை கடந்து போய்விடக் கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு நாங்கள் குற்றம் சொல்லவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உதயநிதி துணை முதலமைச்சராக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிறாரே, அவர் இந்த சமூக நீதிக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, விவசாயிகளுக்காக, தொழிலாளர்களுக்காக, என்ன தியாகம் செஞ்சிருக்கிறார், என்ன பங்களிப்பு செஞ்சிருக்கிறார்? நேற்று முதலமைச்சர் சொல்லுகிறார், உதயநிதி துணை முதலமைச்சராக ஏன் ஆக்கப்பட்டார் தெரியுமா? இந்த உலகத்திலே யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். நாங்கள் கூட ஆவலோடு அந்த தொலைக்காட்சியை பார்த்தோம். முதலமைச்சர் ஒரு அரிய கருத்தை சொல்ல போகிறார் என்று. அப்போது சொல்லுகிறார், உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டிலே விளையாட்டுத்துறை என்று ஒன்று இருப்பதே உலகத்துக்கு தெரிந்ததாம். எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு! அட சண்டாளர்களே, இந்தியா மட்டுமல்ல உலகமே வியக்கின்ற வகையிலே சென்னை தலைநகர் சென்னையிலே நேரு உள் விளையாட்டு அரங்கை உருவாக்கி ஆசிய விளையாட்டு போட்டியை நடத்தி காட்டிய தலைவி நாம் புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். இந்த சாமானியன் போஸ் கிளை செயலாளருடைய மகனாக உதயகுமார் விளையாட்டு இளைஞர் நலத்துறை அமைச்சராக பணியாற்றிருக்கிறேன். எந்த கட்சியில முடியுமா? தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பணியாற்றிருக்கிறேன். நான்கு முறை, நான்கு தலைமுறை இந்த மதுரை மண்ணின் மைந்தனாக இருக்கிற பி டி ஆர் பழனிவேல் ராஜன், அவங்க தாத்தா முதலமைச்சர், அவங்க அப்பா சாகுற வரைக்கும் அமைச்சர், இன்றைக்கும் அவர் அமைச்சராக இருக்கிற பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கிறார். ஆனால் இதே மதுரை மண்ணிலே பிறந்த ஒரு கிளை செயலாளருடைய சாமானிய பிள்ளையாக இருக்கிற உதயகுமாரும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக வர முடிந்தது. அங்கே நான்கு தலைமுறை அரசியலில் இருக்கிறவர்கள் தான் வர முடியும். இங்கே கிளை செயலாளர் பிள்ளைகள் வர முடியும். இதுதானே ஜனநாயகம். சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி துணைத் தலைவர், இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு துணைத் தலைவர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஜனநாயகத்தின் பாதுகாவலர் என்பதை நான் சொல்லுகிறேன், சத்தியம் செய்து சொல்லுகிறேன் என்று சொன்னால் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். உங்களை மாதிரி உதயநிதி இன்றைக்கு விளையாட்டுத்துறை பொறுப்பேற்றவுடன் விளையாட்டுத்துறை வளர்ந்து விட்டதா? அதற்கு முன்பாக எல்லாம் விளையாட்டுத்துறை என்ன செத்தா கிடந்தது? பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே இல்லையா? இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாள்களா? இந்த தமிழ்நாட்டு மக்களை இவ்வளவு நீங்கள் குறைத்து மதிப்பீடு போடுகிறீர்களே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இது நியாயமா? உங்கள் பிள்ளையை துணை முதலமைச்சர் ஆக்கிக் கொள்வதற்கு உங்களிடத்துல மெஜாரிட்டி இருக்கிற காரணத்தினால நீங்கள் முகூர்த்த தேதியை குறித்து நல்ல நேரம் பார்த்து நீங்கள் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறீர்கள். இன்றைக்கு இரண்டு ஒரு அமைச்சருக்கு, மூத்த அமைச்சருக்கு இலாக்கா மாற்றப்பட்டிருக்கிறது, இன்னொரு அமைச்சர் துறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மூத்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஏன் உயர்கல்வித்துறையிலே இருந்து வனத்துறைக்கு மாற்றப்பட்டார்? இந்த ரகசியம் என்ன? அவர் கலைஞர் கால கருணாநிதி காலத்திலே உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர்.
அவர் கவர்னரை அவமரியாதையோடு பேசினார், சட்டமன்றத்திலே பதிவு இருக்கிறது. அவர் கவர்னரை தொடர்ந்து இகழ்ந்து பேசினார். அவர் கவர்னரை அந்த பதவியேற்பு விழா, பட்டமேற்பு விழாவிலே புறக்கணித்தார். அதனால் உயர்கல்வித்துறையிலே இவர் தொடர்ந்தால் கவர்னர் பதவியேற்பு விழாவுக்கு அனுமதிக்க மாட்டார் என்கிற அடிப்படையிலே கவர்னருடைய மனம் குளிர்வதற்காக நீங்கள் அவரை விடுவித்து துறையை மாற்றி இருக்கிறீர்கள். இன்னொருத்தர் கன்னியாகுமரியிலே பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், அவரை ஏன் விடுவித்திருக்கிறார்கள் தெரியுமா? நம்மை அடிமை என்று சொன்னார்களே, இப்போது உண்மையான அடிமை யார் தெரியுமா? திமுக. ஏனென்றால் பாரத பிரதமர் மதிப்புக்கும் போற்றுதற்குரிய மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களை பற்றி சமூக வலைதளங்களிலே கேவலமாக தகவல்களை, கருத்துக்களை வெளியிட்ட மனோ தங்கராஜ் இனி ஒரு நிமிடம் கூட உங்களுடைய அமைச்சரவையிலே தொடர